வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 4.5 ஏக்கர் விவசாய நிலங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா குடிமங்கலத்துலேருந்து ஒரு 9 கிலோமீட்டர்லேயுமே, பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4.5 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலைப்பேட்டை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5.5 கிலோமீட்டர் வரணுங்க இந்த லேண்டுக்குங்க. நல்லா செம்மண் பூமிங்க. உங்களுக்கு ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 250 அடி வருங்க ரோடு பேஸுங்க, கட் ரோடு பேஸுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. காடு பார்த்தீங்கன்னா தெற்கு வடக்கு நீலிங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காட்டிலேருந்து கிழக்கோடு பார்த்தீங்கன்னா தெற்கு வடக்கு பார்த்தீங்கன்னா 23 அடி மண் தடம் இருக்குதுங்க. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறோம் அப்படின்னா இது அருமையான பூமிங்க. ஏன்னா உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த 23 அடி தடத்தை வச்சு நாளைக்கு ரீசேல் பண்ணுறோம் அப்படி இருந்ததுன்னா உள்ளுக்குள்ளே வந்து 1 ஏக்கரா 1.5 ஏக்கரா பிரித்து கொடுத்துர்லாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு தெம்பரம் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இந்த லேண்டு கிழவ சைடும் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு தான் போட்டிருக்குறாங்க புதுசாங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு அருமையான பூமிங்க. நாளைக்கு பிரித்து விற்றுடலாங்க. உங்களுக்கு உள்ளுக்குள்ளே 1 ஏக்கரா கொடுக்குற அப்படி இருந்தாலும் கூட உங்களுக்கு தனியாக தடை விட வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஏன்னா 23 அடி தடம் இருக்குதுங்க. கிணறோ சர்வீஸும் இந்த லேண்டில் எதுவும் கிடையாதுங்க. லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயாதுங்க. கரெக்டாக பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து 4.5 கிலோமீட்டர் வரணுங்க. உடுமலைப்பேட்டை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 5.5 கிலோமீட்டர் வரணுங்க. குடிமங்கலத்துலேருந்து ஒரு 9 கிலோமீட்டர் வரணுங்க. நம்ம தான் வாங்கி கிணறு வெட்டிக்கிற மாதிரி இருக்குங்க. இல்லாட்டி போர் ஓட்டிக்கிற மாதிரி இருக்குங்க. தினந்தோப்பு போடுறதுக்கு சூப்பர் ஏரியாங்க இது. சுற்றியுமே வந்து தோட்டமெல்லாம் இருக்குங்க, சாலைகளாக இருக்குங்க. மொத்த ஏரியா வந்து 4.5 ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தமாக 4.5 ஏக்கர் எடுக்கிற மாதிரி இருந்தால் ரேட் மறுபடியும் பேசிக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளுக்குள்ளே வேணுன்னா கூட உங்களுக்கு 2 ஏக்கரா வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. நம்ம பிரித்து வாங்குற அப்படின்னா உங்களுக்கு இந்த லேண்ட் ஒட்டியே கிழவரமாக பார்த்தீங்கன்னா 23 அடி மண் தடம் இருக்குதுங்க. அந்த தடத்தை வச்சு நம்ம உள்ளே ஒரு 1.5 ஏக்கரா வேணாலும் வாங்கிக்கலாங்க. மொத்த ஏரியா வந்து 4.5 ஏக்கராங்க. 4.5ல் 1.5 வேணாலும் வாங்கிக்கலாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.